அப்பா, டாடி, என்ன ஃபாதரே, ஃபாதரே.
டேய், ஏடா போயினுக்குற?
நீங்க ஃபாதர்ஸ் டேல அதான் பக்கத்து எனக்கு வாழ்த்து சொல்லன்னு போறேன்.
அட லூசு பயலே, உங்க அப்பா குண்டா கொழு கொழுன்னு குண்டு முக்கு வச்சுன்னு இருப்பான். அவன் தான் உங்க அப்பா. உன்னை ப்ரொடியூஸ் பண்ணுவேன். நான் தான் உங்க அம்மா, டைரக்டர். நீ தான்டா எங்க அவுட்புட்.
ஆமா, பெரிய அவுட்புட், பெரிய பாகுபலி ஏத்துட்டீங்க பிரம்மாண்டமா.
என்னடா? ஐயா டேய், லூஸ் மாதிரி வேற எவனுக்கு எதுவுமே ஹாப்பி ஃபாதர்ஸ் டேன்னு சொல்லி கொடுக்க போற?
ஏமா, காலையில இருந்து நானே 4 வாட்டி சொல்லிட்டேன், தம்பி 5 வாட்டி சொல்லிட்டேன், தாக்கா ஒரு 10 வாட்டி சொல்லிட்டேன். பக்கத்து நான் பாவம்மா, கல்யாணம் ஆகி 20-25 வருஷம் ஆயிடுச்சுமா, ஒரு குழந்தை இல்லம்மா அவருக்கு. யாராவது இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து நம்ம காதலில் சொல்லுவாங்களான்னு எவ்வளவு நாள் ஏக்கம் வந்திருப்பாரு, எத்தனை நாள் அழுது வந்திருப்பாரு சொல்லு.
அதுவும் கரெக்டு தாண்டா சின்ன பையா.
ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு வேட்டி சட்டை கொடுத்து இந்தாப்பான்னு சொல்லி கொடுக்கலாமா தப்பு இல்லையா?
டேய், இப்பதான்டா உன்னை பெத்ததுல அம்மா கூட பெருமையா இருக்குதுடா. நீ வாட்டு குத்துட்டு உடனே வந்துடாதண்ணா.
ஆமா, 100 ரூபாய் கொடுங்க, நான் என்ன வாங்கி தின்ட்டு போறேன் கேட்கறது அவங்ககிட்ட.
ஏச்சி, காலைல வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாடா.
அப்பதான் கொடுப்பாங்க இல்ல காசு. மறந்து போட்டோமா.
ஐயா, திருந்தாத ஜென்மம். பே.